குரு பூர்ணிமா 2025. நம்முடைய அறியாமை என்னும் இருட்டை அகற்றக்கூடிய என்றும் அழியாத ஒளியை, குரு என்னும் ஒளியை வணங்கி போற்றுவதற்கான ஒரு புனிதமான தருணம் குரு பூர்ணிமா. மகரிஷி மகேஷ் யோகி இவ்வுலக மக்களிடம் பகிர்ந்து கொண்ட ஆழ்ந்த ஞானமானது அவருடைய ஆன்மீக குருவான ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட ஜோதிர் மடத்தின் பீடாதிபதியான குருதேவ் ஸ்ரீ பிரம்மானந்த சரஸ்வதி அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற வரப்பிரசாதம். குருதேவ் ஸ்ரீ பிரம்மானந்த சரஸ்வதி ஒரு சிறந்த மேதை, ஆசான் மட்டுமின்றி தன்னை முற்றிலும் உணர்ந்த ஞானி, பேரமதியில் நிலை கொண்டு ஆன்ம அறிவில் நிறைந்தவர், தூய தன்னுணர்வு நிலைவில் தோய்ந்தவர். காலத்தால் அழியாத வேதங்களின் ஞானத்தை இவ்வுலக மக்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதே மகரிஷி மகேஷ் யோகி அவர்களுடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருந்தது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டுதலும் ஆசிகளும் அவருக்கு குருதேவிடமிருந்தே கிடைத்தன. இந்த தெய்வீக வழிகாட்டுதல் மூலமாக மகரிஷி மகேஷ் யோகி ஆழ்நிலை தியானத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். எளிமையான, முயற்சியற்ற ஆழ்நிலை தியான பயிற்சி நமக்கு மன அமைதி, தெளிவு மற்றும் உன்னத உயர் உணவு நிலைகளை அளிக்கிறது. குருதேவ் அவர்கள் ஏற்றி வைத்த இந்த ஞான ஒளி இவ்வுலகம் முழுவதிலும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தி இருக்கிறது. தன்னுடைய ஒவ்வொரு சாதனைக்கும் குருதேவ் அவர்களின் உந்துதலே காரணம் என்பது மகரிஷி தன் வாழ்நாள் முழுவதும் சொல்லி வந்தார். நான் இவ்வுலகில் செய்த அனைத்தும் குருதேவ் அவர்களின் அருளால் தான் நடந்தேறின என்பது அவர் கூற்று. குரு பூர்ணிமா நன்னாளில் குரு பரம்பரையை போற்றுகிறோம். இந்த அறிவு நீரோடை குருவிடமிருந்தே வந்தது. அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள்.